வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறை வணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வில் உயிரில் அறிவுமவன், கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன். அவனின் இயக்கம் அணு ஆற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில் தானே உன்னிலவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. குரு வணக்கம். புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு எந்தன் உயிர் உணர்த்தி புன் செயலெல்லாம் பதிவழிந்து பூர்வ நிலை அறிவறிய துரியம் தந்து கருவறிந்து அகத்தவத்தார் களங்கங்களை போக்க பெரும் கலர் தமர்த்தி கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலன்களையாளும் கலை போதித்து உருவத்தில் உயிரை உயிருக்குள்ளுள்ள மெய்ப்பொருளை அறிவாய் காட்டி ஒழுக்கத்தால் உலகினை நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்து திருத்தமொடு காய கல்பம் சீர்கர்மயோகம் உடற்பயிற்சி தந்து சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே வாழ்க. இப்பொழுது ஒரு ஐந்து முறை நாடி சுத்தி செய்து கொள்வோம். இடது கையில் சின்முத்திரை, வலது கையில் நாசிகா முத்திரை. வலது மூக்கை அடைத்துக்கொண்டு இடது மூக்கில் மூச்சிடுங்க, இடது மூக்கில் மூச்செழுத்து வலது மூக்கில் விடுங்க, வலது மூக்கில் மூச்செழுத்து இடது மாறி மாறி ஒரு ஐந்து முறை சுத்தி செய்வோம். மூச்சை காற்றை இடது நாய்ஸ் வழியாக நிறைவு செய்வோம். தொடர்ந்து ஒரு ஐந்து முறை தண்டுவட சுத்தி பயிற்சி செய்து கொள்வோம். மூலாதாரத்திலிருந்து தண்டுவடத்தின் வழியாக மூச்சு இழுத்துக்கொண்டே புருமையம், புருமையத்திலிருந்து மூச்சை விட்டுக்கொண்டே தண்டுவடத்தின் வழியாக மூலாதாரம். இதே போல் ஒரு ஐந்து முறை செய்வோம். நினைவை ஆக்க நிலையே பதிவு செய்யவும். நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரவின.
நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் ஒரு துணையாகவும் பாதுகாப்பதாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். இன்றைய தவம் துரியாதீத தவம். துரியாதம் பயிலாத அன்பர்கள் இருப்பினும் தாங்கள் கற்றுக்கொண்ட தவத்தையே தவமுடி வரை செய்து வருவோம். தவம் துரியாதீதம், தவ துவக்கம் ஆக்கணை. இரு புருவத்திலேயே மனம் செலுத்தி தவம் இயற்றுகிறோம். உங்களுடைய நினைவு புருவத்திலேயே இருக்கட்டும்.
துரியம் பிரம்மந்திர உச்சி நடுமையத்திலே மனம் செலுத்தி தவம் ஏற்றுவோம். நினைவு முழுவதும் உச்சி மையத்திலேயே இருக்கட்டும்.
இப்பொழுது சக்திகள தவம் தொடங்குவோம். உச்சிக்கு மேலாக ஒரு முழ உயரத்தில் எழுப்பி அந்த இடத்துல தியானம் தொடங்குவோம். இதுக்கு பெயர் துவாதசாங்கம் என்று பெயர். இன்னும் மனம் மேலே செல்லட்டும், மனம் இன்னும் மேலே செல்லட்டும், உயர்ந்து உயர்ந்து மனம் மேலே செல்லட்டும். சந்திரன், பூர்ண சந்திரனாலே உச்சிக்கு மேலாக சந்திரன் எவ்வாறு இருக்குமோ அவ்வாறு பாவனை கொண்டால் தெய்வீகமான சந்திரகாந்த சக்தி நம் உடலை தூய்மை செய்யட்டும். இன்னும் மனம் மேலே செல்லட்டும், இன்னும் உயர்ந்து உயர்ந்து மனம் மேலே செல்லட்டும். சூரியன், சூரியனோடு ஒன்றி கலந்து தவம் ஏற்றுவோம். உச்சிக்கு மேலாக சூரியன் எவ்வாறு இருக்குமோ அவ்வாறு பாவனை கொண்டால் தெய்வீகமான சூரியகாந்த சக்தி நம் உயிரையும் அறிவையும் மேன்மைப்படுத்தட்டும்.
சூரியனை மையமாக வைத்துக்கொண்டு மனதை எல்லா பக்கமும் மனதை விரிக்கின்றோம். மனம் விரிந்து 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 இன்னும் விரிந்து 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 இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனம் விரியட்டும். கோடான கோடி நட்சத்திரங்கள் உள்ளடக்கிய இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் மனம் விரிந்து தவம் ஏற்றுவோம். இதுவே சக்தி களம். இந்த மனவிரிவிலேயே தவம் ஏற்றுவோம்.
சக்தி களம் தவம் செய்யும்போது இந்த பிரபஞ்சம் பெரிய கமண்டலமாகிய இந்த பிரபஞ்சம் ஒரு பந்து போன்றது. அதுக்கு அப்பால் உள்ளது சுத்த வெளி. மனம் விரிந்து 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 இன்னும் மனம் விரிந்து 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 அந்த சுத்த வெளியோட கலந்து தவம் இயற்றுவோம். இந்த பிரபஞ்சத்துக்கு அப்பாலும் பிரபஞ்சத்தை சூழ்ந்தும் சுத்த வெளி மெய்ப்பொருள். இதுவே பிரம்மம், தெய்வம், பூரணம், ஆதி அனாதி. இந்நிலை அடைவதற்காகவே மனித பிறவி எடுத்திருக்கின்றோம். இந்த பேரறவ நிலையோடு ஒன்றி கலந்து தவம் ஏற்றுவோம். சிவகலா.
வாழ்க வளமுடன். பேரியக்க மண்டலம். மனம் சுருங்கி சூரியன், இன்னும் மனம் இறங்கி சந்திரன், இன்னும் மனம் இறங்கி துவாதசாங்கம், துரியம், தவத்தை நிறைவு செய்கிறோம். தவ ஆற்றல் உடல் முழுவதும் பரவட்டும். உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் அடையட்டும். உடலே உணர்வாக, உணர்வே உடலாக சிறிது நேரம் லயித்திருப்போம். உச்சி முதல் பாத வரை உடலில் உள்ள ஒவ்வொரு செல்களும் தூய்மை அடைகிறது, மேன்மை பெறுகிறது அப்படின்னு நினைத்து உள்ளு கவனித்து பாருங்கள்.
துரிய நிலையிலிருந்து சங்கல்பமும் வாழ்த்தும். அருட்பேராடு கருணையினால் உடலலம் நீலாயில் நிறை செல்வம் உயர்புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராடு கருணையினால் உடலலம் நீலாயில் நிறை செல்வம் உயர்புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீலாயில் நிறை செல்வம் உயர்புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க்கை துணைக்கு வாழ்த்து. பெற்ற மக்கள் செல்வங்களுக்கு வாழ்த்து. உடன் பிறந்தோருக்கு வாழ்த்து. நெருங்கிய உறவினருக்கும் நண்பர்களுக்கும் வாழ்த்து. தொழில் துறையிலே தினசரி கடமையிலே நம்மோடு நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ள அன்பர்களுக்கு வாழ்த்து. தெரிந்தோ தெரியாமலோ நமக்கு இன்னல் புரிவோர், எதிரிகளாக நினைப்போர் எவரோனும் இருந்தால் அவர்களும் மனம் திருந்தி நலவாழ்வு பெற அவர்களை கருணையுடன் வாழ்த்துவோம்.
இப்பொழுது கூட்டாக வாழ்த்து ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் அருளிய வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம் வாழ். ஆழியார் அறிவு திருக்கோயில் மணிமண்டபம் வாழ். திருப்பூர் மண்டலம் வாழ். திருப்பூர் அமர்ஜோதி மனவள கொண்ட அறக்கட்டளை அதை சார்ந்த தோமைகள் அனைத்தும் வாழ். எம்கேஜி நகர் மனவளக்கலை யோகா தமயம் வாழ். எம்கேஜி நகர் மனவளக்கலை யோகா தமயம். எம்கேஜி நகர் மனவளக்கலை யோகா தமயம் வாழ். இன்று தவத்து கொண்டிருக்கும் நாமளும் அன்பு குடும்பம் தொழில் வளங்கள் அனைத்தும் வாழ். இரண்டொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மழை வாழ்த்து. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாறி அளவாய் பொழிய, மக்கள் நலமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாறி அளவாய் பொழிய, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாறி அளவாய் பொழிய, மக்கள் வளமாய் வாழ். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம் மனதில் அமைதி நிலவட்டும், நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும், உலகம் முழுவதும் அமைதி நிலவட்டும். அமைதி, அமைதி, அமைதி. நிறைய சேர்க்கலாம். வாழ்க வளமுடன்.